ஹலோ யூவர்ஸ், இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், ஜெய்சங்கருடன் நடித்த இருபத்தி ஒன்பது புகழ்பெற்ற நடிகர்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜெய்சங்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரை கதாநாயகனாக நடித்தார். இப்பொழுது ஜெய்சங்கருடன் இணைந்து நடித்த புகழ்பெற்ற நடிகர்களை பார்ப்போம். ஒரு நடிகருக்கு ஒரு படம் வீதம் இங்கு சொல்லப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் வெளிவந்த எங்க வீட்டு பெண் படத்தில் ஏ வி எம் ராஜன். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் வெளிவந்த பஞ்சவர்ண கிளி முத்துராமன். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் வெளிவந்த நாம் மூவர் ரவிச்சந்திரன். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் வெளிவந்த அன்பளிப்பு சிவாஜி கணேசன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் வெளிவந்த பூவா தலையா ஜெமினி கணேசன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் வெளிவந்த கன்னிப்பெண் சிவகுமார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் வெளிவந்த நான்கு கில்லாடிகள் சி எல் ஆனந்தன். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் வெளிவந்த துணிவே துணை விஜயகுமார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் வெளிவந்த பாலாபிஷேகம் ஸ்ரீகாந்த். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் வெளிவந்த காயத்ரி ரஜினிகாந்த். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் வெளிவந்த சக்கப்போடு போடு ராஜா கமலஹாசன். இதற்கு பிறகு ஜெய்சங்கர் மற்ற கதாநாயக நடிகர்களுடன் நடிக்க ஆரம்பித்தார். அப்பொழுது அவர் சேர்ந்து நடித்த நடிகர்களை பற்றி இப்பொழுது நாம் பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் கீழ்வானம் சிவக்கும் சரத்குமார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் வெளிவந்த நீதி பிழைத்தது விஜயகாந்த். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் வெளிவந்த கேள்வியும் நானே பதிலும் நானே கார்த்திக். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் வெளிவந்த அதிசய பிறவிகள் பிரபு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் வெளிவந்த கண் சிவந்தால் மண் சிவக்கும் ராஜேஷ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் வெளிவந்த மலையூர் மம்பட்டியான் தியாகராஜன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் வெளிவந்த விதி மோகன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் வெளிவந்த அன்புள்ள ரஜினிகாந்த் கே பாக்யராஜ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் வெளிவந்த பூவே பூச்சூடவா எஸ் வி சேகர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் வெளிவந்த எங்கள் குரல் அர்ஜுன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் வெளிவந்த சாவி சத்யராஜ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் வெளிவந்த கண்ணே கனியமுதே ரஹ்மான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வெளிவந்த எங்க ஊரு பாட்டுக்காரன் ராமராஜன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் வெளிவந்த ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன் பாண்டியராஜன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றில் வெளிவந்த தளபதி அரவிந்தசாமி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் வெளிவந்த பிரியங்கா ஜெயராம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் வெளிவந்த விஷ்ணு விஜய், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் வெளிவந்த வர்றார் சண்டியர் பிரேம். இந்த இருபத்தி ஒன்பது நடிகர்களும் ஜெய்சங்கருடன் நடித்த புகழ்பெற்ற நடிகர்கள் ஆவார்கள். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.